Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்று அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கிட்டு இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். இந்த நாள் நல்ல நாள், இந்த நாள் அழகான நாள், இந்த நாள் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாள், இந்த நாள் உங்க வாழ்வை வளமாக்கக்கூடிய நாள். இந்த நாளை என்னாலும் கொண்டாடுவோம். இந்த நாள் என்னாலும் உண்டு. இன்னைக்கு தைத்திருநாள் வாழ்த்துக்கள் மக்களை. இன்னைக்கு நம்ம நாகவல்லியோடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். பழங்காலங்களுக்கு முன்பு வாழ்ந்த நாகவல்லியுடைய பொங்கல் எப்படி இருந்தது, நாகவல்லியுடைய பொங்கலுக்கான கதைகள் என்ன, நாகவல்லியுடைய குடும்பம் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல, யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வும் இது கிடையாது, தன்னம்பிக்கையை விதிக்கும் நிகழ்வுன்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போலாம் வாங்க. ஹாய் வணக்கம் நாகவல்லி தவமணி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் நாகவல்லி தவமணி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? சந்திரமுகி என்று சொல்லப்படுகின்ற நாகவல்லியுடைய உண்மையான அந்த பொங்கல் திருநாள் எப்படி இருந்தது? வாங்க நிகழ்வுக்குள்ள பார்க்கலாம். ஹாய் நாகவல்லி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? சொல்லுங்க நாகவல்லி, மக்களுக்கு இந்த நேரத்துல நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? மக்களுக்கு இந்த நேரத்துல நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்க வாழ்ந்த காலகட்டங்கள்ல பொங்கல் திருநாள் உங்களுக்கு எப்படி இருந்தது? நீங்க வாழ்ந்த காலகட்டங்கள்ல பொங்கல் திருநாள் உங்களுக்கு எப்படி இருந்தது? அன்றைய காலகட்டங்களில் பொங்கல்ல படைக்கப்பட்ட விஷயங்கள் என்ன? அன்றைய காலகட்டங்களில் பொங்கல்ல படைக்கப்பட்ட அன்றைய காலகட்டங்களில் பொங்கல் வழிபாடு அன்றைய காலகட்டங்களில் பொங்கல் வழிபாடு எப்படி இருந்தது? எந்த முறைகளில் பொங்கல் வழிபாட்டு முறைகள் அன்றைய காலகட்டங்களில் எப்படி இருந்தது மக் மக்களுக்கு நீங்கள் சொல்ல முடியுமா? அன்றைய பொங்கல் வழிபாட்டு முறைகள் எப்படி? இந்த தை திருநாளை எப்படி வழிபட்டால் நமக்கு வழி பிறக்கும்? தை பிறந்தால் வழி பிறக்கும்ங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? எப்படி வழிபட்டால் அந்த நாட்களில் நமக்கு நல்ல வழி பிறக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லணும் இன்றைய நாள் மக்களுக்கு. தை திருநாள் உண்மையான வழிபாட்டு முறை என்ன? தை திருநாளில் எப்படி வழிபடணும்? உண்மையான வழிபாட்டு முறை என்ன? நாகவல்லி, உங்களுடைய அனுபவம். அன்றைய அன்றைய காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எப்படி சந்தோஷமாக கொண்டாடினீங்க? அந்த ஒரு அந்த ஒரு நிகழ்வு இப்போ யோசிச்சு எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்ல முடியுமா? உங்களுடைய குடும்பத்துடன் அன்றைய காலகட்டங்களில் எப்படி சந்தோஷமாக கொண்டாடினீங்க? உண்மையிலேயே வேட்டையன் அப்படிங்கிறவருடைய உண்மையான பெயர் என்ன? வேட்டையன் அப்படிங்கிறவருடைய உண்மையான பெயர் என்ன?
அவருடைய உண்மையான பெயர் என்ன? உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்களுடைய கடை உண்மையிலே கந்தவர் உங்களுக்கு யார்? உண்மையிலே கந்தவர் உங்களுக்கு யார்? கந்தவர் என்பவர் உங்களுக்கு என்ன முறை? அவர் யார்?
மாட்டுப் பொங்கல் எப்படி வழிபட வேண்டும்? மாட்டுப் பொங்கலை எப்படி வழிபடணும்னு நீங்கள் சொல்ல முடியுமா? மாட்டுப் பொங்கலை எப்படி வழிபடணும்னு நீங்கள் சொல்ல முடியுமா? மாட்டுப் பொங்கல் வழிபாடு மாட்டுப் பொங்கல் வழிபாட்டு முறையை கரெக்டாக சொல்ல முடியுமா? மாட்டுப் பொங்கல் அன்று வீட்டில் என்ன செய்யணும்? எந்த மாதிரி பூஜைகள் செய்யணும்? மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வீட்டில் தை திருநாள் எத்தனையோ மாதங்கள் தமிழ் மாதங்கள் வந்தாலும் இந்த தை திருநாளுக்கு ஒரு குறிப்பிட்ட கொண்டாட்டங்கள் இருக்குது. அது ஏன் எதனால் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக அதனுடைய காரணங்களை மக்களுக்கு எடுத்துரைக்க முடியுமா? மக்களுக்கு தெளிவான காரணங்களை எடுத்துரைக்க முடியுமா? நாகவல்லியின் விடுதலை எப்பொழுது? நாகவல்லியின் விடுதலை எப்பொழுது? நாகவல்லியின் விடுதலை எப்பொழுது? நன்றி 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 நன்றி. ஆயிரங்கள் நன்றிகள் சொன்னாலும் நீடாகாது. இந்த நாள் நல்ல நாள், மக்களுக்கு உகந்த நாள், வழி பிறக்கக்கூடிய இந்த நாள் எல்லா நன்றி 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 நாகவல்லி தவமணி. உங்களுடைய வாழ்வில் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம். அடுத்த பிறவி நல்ல பிறவியாக அமையணும் நாகவல்லிக்குன்னு சொல்லி இறைவனை வேண்டிப்போம். நல்ல நாள், இனிய நாள், மக்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய நாளாக மாறட்டும்னு சொல்லி மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, நாகவல்லியின் வாழ்த்துக்களையும் மக்களுக்கு தெரிவித்து, மக்களுடைய அவங்க முன்னோர்கள் அனைவருடைய ஆசையும் இந்த நாளில் கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம் மக்களை. மாட்டுப் பொங்கல்ல சந்திப்போம். நன்றி.